நமது மதம் ஒன்றை தவிர வேறு எந்த மதத்திலும் மறுபிறவிக்கென்ற இடமே இல்லைன்னு சொல்றாங்க. அதோட
மறுபிறவிக்கு இல்லைன்னு சும்மா ஏமாத்தின்னு இருக்கக்கூடாது. மறு ஒருத்த எங்கள் அப்பா செத்து போயிட்டான், நான் ஒரு முஸ்லீம்னு வச்சுக்கோ, எங்கள் அப்பா செத்து போயிட்டாரு, மறுபிறவி பிறக்க போகிறதில்ல, அவர் இல்லை, அவரை போய் ஏன் நாற்பதாவது நாள் நான் மசூதியில் கொண்டாடணும் சொல்லுமா? ஒரு கிறிஸ்துவன் எங்கள் அப்பா இறந்துட்டாரு, அவர் போயிட்டா போக போகிறது, இருக்க போகிறதில்ல, அவரை போய் ஏன் கும்பிட்டுன்னு நான்? இந்து மதத்துல இருக்கிறான், மறுபிறவி இருக்குதுன்னு அவன் கும்பிட்டுங்கிறான், நீ ஏன் கும்பிடுற? இது வந்து வாயில பேசுறது வேற, நிஜ செயலுக்கு வேற. நிஜ செயல பாசம் உறுத்துது, அதனால மசூதிக்கு போறதோ சர்ச்சைக்கு போறதோ அந்த சுடுகாட்டுக்கு போறதோ அது செய்துன்னுக்கிறான். ஆனா இந்துக்கள் பகிரங்கமா செய்யறான், மறைமுகமா செய்யறான், அவ்வளவுதான் வித்தியாசம். ஆனா எவனும் செத்தவனை மறக்க மாட்டான். செத்தவெல்லாம் பிறக்கிறது இல்லைன்னா நீ நானும் இந்த உலகத்துல இருந்திருக்க மாட்டோம். ஒரு முஸ்லீம், ஒரு கிறிஸ்தவன், ஒரு இந்து இருந்திருக்க மாட்டாங்க.